தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம்.
முடிஞ்ச வரைக்கும் ஒரு மனிதன் உயிரோடு இருக்கும்போது அவங்கள புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க.
பகிர்ந்து வாழ்ந்தார் வாழ்ந்தார் இப்படி ஒரு மனிதராக வாழ வேண்டும்.
இன்னைக்கும் நான் அழுதுதாங்கிறேன். அவரு இன்னைக்கு பொங்கல் கிடையாது, நியூ இயர் கிடையாது, எதுவுமே கிடையாது.
அவரோட சொந்த பணத்துல அவர் செய்திருக்காரு.
இருக்கும் போதே அவங்க நல்லபடியாக செஞ்சாங்கன்றதான் உண்மை.
கேட்டு உப கொடுப்பவன் உபகாரி, கேட்காமலே கொடுப்பவன் பேருபகாரி.
அன்னைக்கு வாழும்போது தெய்வமா தான் இருந்தாரு, இன்னைக்கும் தெய்வமா தான் இருக்கிறாரு.
இந்த பேருபகாரியா தான் அவர் வாழ்ந்துட்டு இருக்காரு. என் பெயர் சாந்தி. நான் Ooty யில, நீலகிரி மாவட்டத்துல Ooty யில இருந்து வந்திருக்கேன். நான் ஒரு ஆசிரியராக பணிபுரிந்து கொண்டிருக்கின்றேன். பொங்கல் லீவுக்கு எப்படியாவது திரு vijayakanth அவர்களின் சமாதியை பார்த்து விடணும்னு என்ற ஒரு நோக்கத்தோட நாங்க அவ்வளவு தூரத்துல இருந்து இங்க கிளம்பி வந்திருக்கோம். இங்க வந்து பார்க்கும்பொழுது நிறைய இவ்வளோ மக்கள், எங்களையும் தாண்டி இவ்வளோ மக்கள் வந்து இவரை இவரோட சமாதியை தரிசிக்க வந்திருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப பெருமையா இருக்கு. இவரை நினைக்கும் பொழுது தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம். அதை தினமுமே எல்லா மக்களுக்குமே அவர் கொடுத்திருக்காருன்னு நினைக்கும் பொழுது ஒரு ஆசிரியராக நான் வந்து இந்த கல் இதை வந்து என் மாணவர்களுக்கு போதிக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். நம்மளே சிறந்த தானம் அன்னதானம். நம்ம கிட்ட இருக்கிறத பிறருக்கு பகிர்ந்து கொடுக்கணும். நம்ம கிட்ட கொஞ்சம் இருந்தா கூட அதை வந்து பகிர்ந்து சாப்பிடணுன்ற ஒரு கொள்கையை வந்து அவர் கற்பித்துட்டு போயிருக்காரு. அதை வந்து நான் வந்து என் மாணவர்களுக்கு கத்துக் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். அது மட்டும் இல்லாம அவர் வந்து தமிழ் மொழியை தவிர்த்து வேற எந்த மொழியிலும் நடிக்கல. அப்ப தமிழின் மேல் அவர் கொண்ட பற்றை வந்து நான் அறிந்து கொண்டேன். அதையும் வந்து என் மாணவர்களுக்கு நான் கற்றுக் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். இப்படி பிறந்தால் இப்படி ஒரு மனிதராக பிறக்க வேண்டும், இறப்பிலும் அவருடைய புகழை பறைசாற்ற வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்துடன் இன்று வந்து நான் இந்த சமாதியை சந்தித்து விட்டு திரும்பி சென்று பொங்கலுக்கு பிறகு என் பள்ளிக்கு நான் செல்லும் பொழுது என் மாணவர்களுக்கு நான் இங்கு கற்றுக்கொண்ட அனுபவங்களை என் மாணவர்களிடம் பகிர்ந்து கொள்வேன். இங்கே நிறைய இடத்துல vijayakanth சாரோட போட்டோஸும் அவர் சொன்ன வார்த்தைகளும் அந்த இடத்துல பிரிண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அதையும் நான் எல்லாமே படித்துக்கிட்டு எடுத்து எழுதியும் எடுத்துக்கிட்டேன். அதையும் கொண்டு போய் என் மாணவர்களுக்கு சேர்ப்பேன் என்று நான் இந்நேரத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அவர் அவருடைய ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனிடம் நான் ஜெபிப்பேன். நன்றி
அதாவது விடுமுறை நாட்கள் அப்படின்னா நம்ம ஏதாவது பீச்சு, பார்க் இல்லை ஏதாவது மூவி போகணும் அப்படின்ற எண்ணங்கள் தான் வரும். ஆனால் நீங்கள் பொங்கல் விடுமுறைக்கு கண்டிப்பாக வந்து நான் vijayakanth ஐயா அவருடைய கோயிலுக்கு போகணும் அப்படின்னு நினைச்சு வேண்டி வந்திருக்கீங்க. அது எதனால அந்த எண்ணங்கள் உங்களுக்கு வந்துச்சு?
சார். நான் வந்து அவருடைய இறப்பை அவருடைய திரைப்படங்கள் நிறைய நான் பார்த்திருக்கேன். அவருடைய இறப்பை பார் பார்க்கும் பொழுது அவர் அப்பவே நான் வந்து வரணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆனால் என்னால் அப்ப வர முடியல. அப்போ நம்மளுக்கு அரையாண்டு விடுமுறை இருந்தது. அப்பொழுது அதிக கூட்டமா இருந்ததுனால இங்க வந்து பார்க்க முடியாத போயிடுமோன்ற ஒரு பயத்துல என்னால் வர முடியல. இப்பொழுது பொங்கல் லீவ் விட்ட உடனே சரி எப்படியாவது நம்ம எல்லா திரைப்படம் மற்ற இது கேளிக்கை களியாட்டங்கள் அதுக்கெல்லாமே நம்ம வந்து மற்ற டைம் இருக்கு, எப்ப வேணா போய் பார்த்துக்கலாம். இதை வந்து உடனே வந்து பார்க்கணுன்ற ஒரு எண்ணத்தோட நான் இங்க வந்தேன். அது போல என் குடும்பத்தையே குடும்பத்துல எல்லாரையும் சேர்த்து கூட்டிட்டு நான் இங்க வந்திருக்கேன். ரொம்ப தூரம் Ooty யில இருந்து நான் இங்க டிராவல் பண்ணி வந்து இவரை பார்க்க முடிஞ்சது எனக்கு ஒரு பெருமையா இருக்கு, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு.
அதாவது இந்த சம இடத்துல வந்து இன்னைக்கு என்ன சபதம் எடுத்துக்கிட்டீங்க நீங்க? அதாவது வந்து நிறைய நன்மைகள் பண்ணியிருக்காரு, நிறைய பேருக்கு கல்வி உதவித்தொகை கொடுத்துருக்காரு, நிறைய பேருக்கு வீடு கட்டி கொடுத்துருக்காரு, எனக்கு தெரிஞ்சு நிறைய பேருக்கு ஆட்டோ ரிக்ஷா கூட வாங்கி கொடுத்துருக்காரு, நிறைய பேருக்கு திருமணம் பண்ணி வச்சிருக்காரு, அந்த மாதிரி நிறைய பண்ணியிருக்காரு. அப்படி ஒரு மனிதர் இன்னைக்கு தமிழகம் இழந்து நிற்குது. நீங்க ஒரு ஆசிரியை, உங்ககிட்ட பாடம் கத்துக்க வரக்கூடிய மாணவர்களுக்கு இவருடைய நல்ல கொள்கைகள்ல எதை வந்து மாணவர்களுக்கு நீங்க வந்து எடுத்துக்க விரும்புறீங்க?
நான் முன்னாடியே சொன்னேன் சார், தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம். நம்ம லஞ்ச் டைம்ல யாராவது ஒரு பையன் சாப்பாடு கொண்டு வரலன்னா கூட உங்ககிட்ட இருக்க சாப்பாடை நீ ஷேர் பண்ணி சாப்பிடு அப்படின்ற ஒரு இதை வந்து நான் மாணவர்களுக்கு கண்டிப்பா சொல்லி கொடுக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். அதே போல தமிழ் மொழிக்கு அவர் அதிக முக்கியத்துவம் கொடுத்திருக்காரு. படிக்கிறத நீ வந்து என்னதான் ஆங்கில மோகம் இருந்தாலும் நீ தமிழ் மீடியத்துல பாடம் படிச்சுக்கோ அப்படின்றத, தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுன்றதை நான் கண்டிப்பா சொல்லி கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். அதே போல உங்ககிட்ட அதிகம் இருந்தாலும் நீ வந்து பகிர்ந்து கொடு, உங்ககிட்ட இல்லைனாலும் உங்ககிட்ட ஒரு ஒரே ஒரு துண்டு ரொட்டி இருந்தாலும் அதை இரு பாகமாக சரியாக பிரித்து இல்லாதவர்களுக்கு கொடுன்ற ஒரு குணத்தை வந்து நான் என் மாணவர்களுக்கு நான் கற்றுக் கொடுப்பேன்.
அதாவது இன்னைக்கு தமிழகத்தில் ஆண்ட தமிழகத்தில் ஆண்ட முதல்வர்களுக்கு இருக்கக்கூடிய மரியாதையை விட ஒரு சிறந்த மரியாதையை வந்து மக்கள் வந்து கேப்டன் கொடுத்துருக்காங்க. இதை இதன் மூலமா வந்து இன்று இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களும் சரி, என்ன தெரிஞ்சுக்கணும்னு நீங்க உங்க வாயில என்ன சொல்ல வரீங்க? ஒரு ஆசிரியர் என்ன சொல்ல வரீங்க?
அதாவது ஒரு பதவியில இருந்தாதான் நம்ம வந்து எல்லாம் செய்ய முடியும்னு அவசியம் இல்லை சார். சாதாரண சாமானிய ஆளா இருந்தா கூட நம்மளால வந்து மக்களுக்கு உதவி செய்ய முடியும். மக்களுடைய நலன்களை கேட்டு அறிஞ்சு அவரோட சொந்த பணத்துல அவர் செய்திருக்காரு. அதே மாதிரி சாதாரண மனிதனா இருந்தா கூட அதுக்காக பதவியில இருக்கணும்னு ஒண்ணு அவசியம் இல்லை. சாதாரண மனிதனா இருந்தா கூட நம்மளால வந்து நல்ல காரியங்கள் செய்ய முடியும்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன் சார்.
அதாவது உதவி செய்ய பணம் தேவையில்லை, மனம் இருந்தால் போதும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
போதும்.
இதையே உங்க மாணவர்களுக்கு வந்து நீங்க எடுத்து சொல்றீங்க.
கண்டிப்பா சார்.
Thank you.
கேட்டு உப கொடுப்பவன் உபகாரி, கேட்காமலே கொடுப்பவன் பேருபகாரி. அந்த பேருபகாரியா தான் அவர் வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி தட்டுங்கள் திறக்கப்படும்னு இயேசு சுவாமி சொல்லியிருக்காரு. அது இவர் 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 இந்த இடத்துல தட்டு தட்டினாலும் சரி தட்டாமலும் சரி அவர்கள் எல்லாருக்குமே அவர் வந்து இருந்ததை கொடுத்து பகிர்ந்து வாழ்ந்தார் வாழ்ந்தார். இப்படி ஒரு மனிதராக வாழ வேண்டும். இறப்பிலும் அவருடைய புகழை பேச வேண்டும், பறைசாற்ற வேண்டும். நன்றி.
நான் தலைவர் இறக்குறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி தான் இங்கே வந்துட்டு போயிருந்தேன். என்னால் அடுத்த நாள் வர முடியல. நான் வந்து திருப்பூரில் வேலை பார்த்துட்டு இருக்கிறேன். ஆனாலும் என்னால் வர முடியல. பதினாறாம் நாள் முடிஞ்சதுனால அடுத்த நாள் வந்து பார்க்கணுமேன்றக்காண்டி நான் இன்னைக்கு தலைவரை பார்க்கறதுக்காண்டி வந்திருக்கிறேன். ரொம்ப நான் சின்ன வயசுலேருந்தே vijayakanth ஃபேனு தான். ரொம்ப சங்கடமாக இருக்குது.
தலைவருக்காண்டியே நான் வந்து ரொம்ப அர்ப்பணிச்சிருக்கிறேன். நானும் சினிமாவில் முயற்சி பண்ணியிருக்கிறேன், என்னால் நடிக்க முடியல. மூணு படங்கள் நானும் முயற்சி பண்ணி நடிச்சிருக்கிறேன். ஆனாலும் என்னால் கண்டிப்பாக முயற்சி பண்ணி வர முடியல. துரோகங்கள் அதிகமாக இருந்திருக்குது. நான் அதனால் திரு மறுபடியும் வேலைக்கே நான் போயிட்டேன். இருக்கிற மனிதர்களாக காப்பாற்றுங்க, நல்லபடியாக பண்ணுங்க. அவங்க நல்லவங்க தான். யாருமே வந்து துரோகம் பண்ணுறதுக்காண்டி ஒருத்தவங்க வந்து சேர்றதுக்காண்டி இல்லை. எல்லாருமே நல்லது செய்கிறதுக்காண்டி தான் வர்றாங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு மனிதன் உயிரோடு இருக்கும்போது அவங்கள புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க, அவ்வளோதான். செத்ததுக்கப்புறம் நீங்கள் பாராட்டி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நீங்கள் இருக்கும் போதே பாராட்டினா தான் அவங்க நல்லபடியாக இருப்பாங்க, அவ்வளோதான். எம்ஜிஆர் அப்படி வாழ்ந்தார், தலைவர் க கருப்பு எம்ஜிஆர் இப்படி வாழ்ந்தார் அப்படின்றதெல்லாம் இல்லை. இருக்கும் போதே அவங்க நல்லபடியாக செஞ்சாங்கன்றதான் உண்மை. அதுதான் எனக்கு அதுவே உண்மை, போதும். நான் என் தலைவரை வந்து பார்த்துட்டேன், அதுக்காண்டியே எனக்கு சந்தோஷம். நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் தான் பிறந்தேன். ஆனால் அவரோட படங்களை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுலேருந்து நான் பார்த்துருக்கேன். எங்கள் அப்பா வந்து vijayakanth ரசிகர் தான். அப்போ இருந்தே நான் நிறைய படம் திருமூர்த்தி, எங்கள் ஆசான், இது எங்கள் அண்ணான், இந்த மாதிரி படங்கள்லாம் நிறைய படங்கள் நான் பார்த்துருக்குறேன். எனக்கு அப்போ இருந்தே நான் vijayakanth ரசிகர் தான். இப்போவும் நான் vijayakanth ரசிகர் தான். கடைசி வரைக்கும் நான் vijayakanth ரசிகர் மட்டும்தான் இருப்பேன், அவ்வளோதான். ரொம்ப நன்றிண்ணே.
இன்னைக்கும் அவர் தெய்வம் தான், என்னைக்கும் அவர் தெய்வம் தான். கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு வயசு ஆகுது எனக்கு. கிட்டத்தட்ட முப்பது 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 வருஷமா அவரோட ரசிகர் தான் நான். எங்க மாமாலாம் இறந்துட்டாரு. அவர் த- கரும்பு சிலர் இருந்தாரு, இறந்துட்டாரு. இன்னைக்கும் நான் அழுதுதாங்கிறேன். அவரு இன்னைக்கு பொங்கல் கிடையாது, நியூ இயர் கிடையாது, எதுவுமே கிடையாது. எங்க அண்ணன் எங்க அண்ணன் இறந்துட்டாரு. என் குடும்பத்துல ஒருத்தர் இறந்துட்ட மாதிரி தான் எனக்கு இருக்குது. அவர் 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 தான் அவர் தான் என் தெய்வமே. என் தெய்வமே அவர் தான். நீ மனித இது, அன்னைக்கு வாழும்போது தெய்வமா தான் இருந்தாரு, இன்னைக்கும் தெய்வமா தான் இருக்கிறாரு. Captain பிரபாகரன் படம் எத்தனை தடவை பார்த்தேன்னு எனக்கு தெரியாது. வரதன் படம் எத்தனை தடவை பார்த்தேன்னு எனக்கு தெரியாது. அந்த வரதன் படம் டான்ஸ் ஆடுவார் பார்த்தியா, அந்த புன்னகைகள் மின்சாரம், அந்த பாட்டை பார்க்கறதுக்காக நான் எத்தனை தடவை பார்த்துக்கிறேன். மேட்டி ஷோ பார்த்துக்கிறேன். அப்படியே வந்து டீ சாப்பிட்டு அப்படி தம் அடிச்சுட்டு போய் அப்படியே யூனிட் ஷோ படம் பார்த்துக்கிறேன். எங்க அண்ணன் தான், எங்க அண்ணன் தான் இன்னைக்கும் சார்.
இவங்க பசங்க நடந்தா
ஒண்ணுமே இல்லை சார். அவர் அவ- அவர் மாதிரி
பையன், அவங்க பசங்க நடந்தவங்க என்ன?
வாலிபர் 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 வாலிபர்
சொல்லுங்க, சொல்லுப்பா தம்பி.
ஆ,
பசங்க வாலிபர் அழகா என்ன
அவங்க பசங்க இருக்காங்களா?
இந்த ஊர்லப்பா.
பசங்க வாலிபர்லாம் இருக்காங்களே, அவங்களுக்கு
ஆ.
எல்லாருமே எல்லாருமே
அவங்க என் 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 தம்பிங்கப்பா, என் தம்பிங்கப்பா, என் தம்பிங்க, எங்க அண்ணி அவங்க.
அவங்க எல்லாம் எப்படி இது பண்றாங்க?
அவரு என் தெய்வம் அவரு. இன்னைக்கு அவரு இல்லை. ஆனா அதை என்ன ஜீர்ணிச்சிக்க முடியல. இன்னைக்கு இன்னைக்கும் நான் எவ்வளவு அழுதான்றது இன்னைக்கு வரைக்கும் சாப்பிடல, எதுவுமே பண்ணல.
இருபது நாள் அழுதுன்னுக்குறாரு சார்.
பொங்கல் கிடையாது, அழுது அழுதான் அழுதான் கிடக்குறேன்.
நான் அவர் ஃப்ரெண்டு தான். இருபது நாள் அழுதுன்னுக்குறாரு.
அவரு என்னப்பா?
அவர் ரொம்ப தீவிர ரசிகர். நான் அவர் ஃப்ரெண்டு தான். இருபது நாளா அழுதுனுக்கிறாரு.
ம், அவர் தான், அவர்
அவர் ஃப்ரெண்டு முறையில நான் சொல்றேன்.
அவர் மூவி வருது, நீங்க என்ன பண்ண போறீங்க?
தான்.
அவர் மூவி வருது, ஒரு vijayakanth
என்னப்பா?
ஒரு மூவி இப்போ Captain ஒரு மூவி வருது,
captain movie வருது.
ம்,
ஆ Captain வச்சு Captain
அதுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க?
என்ன பண்ண என்ன பண்ண சொல்றீங்க?
என்ன Captain என்ன பண்ணா அதை பண்ணணும்.
பண்ண நான் பண்றேன்.
அதுக்காக தான் நாங்களும் கேட்டுருக்கோம்.
என்ன பண்ண சொல்றீங்க? நான் பண்றேன்.
Captain ஒரு மூவி ஒண்ணு இப்போ வருது,
எங்களுக்கு வந்து நாங்க வந்து மயிலாடுதுறை அவருக்கு ஆ அவருக்கு
ம்,
அதுக்காக நீங்க என்ன பண்ணுவீங்க?
ஆ ஆ ஆ பையனா பையனுக்கு
பையன் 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 அவர் பையன்
அவர் அவர் தம்பி
ஆ ஆ
பையன்
தம்பி நான் பண்றேன். நான் பண்றேன்.
shanmuga Pandian Shanmuga Pandian.
shanmuga
எது வேணா பண்றேன், எது
ஆ
Pandian படம் வருது.
வேணா பண்றேன்.
ஆ
கங்கா தேட்டர் ரிலீஸ் மாமா.
தம்பிக்கு என்ன என்ன பண்ண என்ன பண்றேன்?
நாங்க தனியா நாங்க
கங்கா ஏய்
எனக்கு கங்கா தேட்டர் பண்ண போறீங்க?
மயிலாடுதுறையில ரசிகர் வைக்கலாம்னு இருக்கோம்.
கங்கா தேட்டர் ரிலீஸ் ஆகுது.
நாங்க மயிலாடுதுறை நாங்க நாங்க மயிலாடுதுறை தனியா நாங்க ரசிகர் வைக்கலாம்னு இருக்கோம் நாங்க.
கொளத்தூர் தான் நாங்க, ஸ்டாலின் தொகுதி தான் நாங்க, முதல் தொகுதி தான். என்ன பண்ணணுமோ நான் பண்றேன்.
ஆ
எங்க அண்ணன் தான்
ஒரு படம் ஒண்ணு வருது,
உதவி என்ன பண்ணுவீங்க நீங்க பண்ணுங்க.
தெய்வமே.
அதுக்குன்னு அவரு அவரு ஒரு படம் ஒண்ணு வருது, Captain
ஆ ஆ Captain தம்பி, ஏ Captain மகன்
ம்,
Captain
இல்ல, shanmuga
பையன் தம்பி
Captain பையன்னு ஒரு படம்
பாண்டியன்
பையன் Captain
ஒண்ணு
படம் வருது.
பையன்.
வருது.
Captain அவர் ஒருத்தர் தாங்க
ஆ என்ன
அதை வெற்றி அடை வைப்போம்.
ஆ
வெற்றி அடைகிறது
வெற்றி கண்டிப்பா வெற்றி அடை வைப்போம்.
Captain.
நாங்க வந்து தனியா நாங்க வந்து மயிலாடுதுறையில தனியா ரசிகர் மட்டும் நாங்க
சரி,
சரி, ஓகேண்ணா ஓகேண்ணா
நாங்க கொளத்தூர் தொகுதி தான்.
ஆரம்பிக்கலாம்னு இருக்கோம்.
கங்கா தேட்டர்ல அந்த படம் ரிலீஸ் ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
சரி.
ஸ்டாலின் தொகுதி தான் நாங்க,
அப்படியா?
ஆ
Captain
கண்டிப்பா வெற்றி அடை
நாங்க
தொகுதி தான்.
வைப்போம்.
மயிலாடுதுறையில வந்து நாங்க வந்து தனியா ரசிகர் மடம் வைக்கலாம்னு இருக்கோம்.
தலையா.
என்னப்பா என்னப்பா?
ரசிகர் மடம்.